மருமவள சொன்ன கேளு, சோபால உட்காரு.
எத்தே நீங்க உட்காருங்க தே.
நான் உட்கார்ந்துட்டா அப்புறம் சர்ப்ரைஸ் உனக்கு யாரு பண்ணுவா?
என்னதே சொல்லுதிய?
அம்மா, என் மருமக பிறந்த நாளுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் வச்சிருக்கேன். முதல்ல சோபால உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
chinna ponnu, அதான் அம்மா சொல்லுதாங்கல்ல, முதல்ல சோஃபால உட்காரு.
அட உட்காரு மருமவள. சரி, ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கங்க. இப்ப ரெண்டே நிமிஷத்துல வந்துருவேன், சரியா?
என்னங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க? என் பர்த்டேன்னு உங்க அம்மா தான் எனக்கு சர்ப்ரைஸா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு சாக்லேட் கூட எனக்கு வாங்கி தரல.
சாக்லேட் தானே chinna ponnu, வாங்கி தந்துட்டா போச்சு.
டான்டடாய், மருமவள சர்ப்ரைஸ்.
என்னதே இதெல்லாம்?
மருமவள எல்லாம் உனக்காக தான். இந்த வாங்கிக்க. மாணிக்கம், இந்த இது உனக்கு.
ஏம்மா பரவாயில்லையே, மருமகளுக்கு பிறந்த நாளு மருமகளுக்கு பிறந்த நாளுன்னு ஒவ்வொரு சர்ப்ரைஸா கொடுத்து அசத்துதிய.
ஆமா, என் மருமகளுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணாம பின்ன வேற யாரு பண்ணுவா?
எதே இவ்வளவு சமையலையும் நீங்க ஒரு ஆளாத்தே பண்ணினிய?
ஆமா மருமவள, என் கையால உனக்கு எல்லா சமையலும் செஞ்சு தரணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் உன்னை கூட அடுக்களைகளை விடாம கதை அடைச்சுக்கிட்டேன்.
யதாடி, எனக்கு இப்பதான் என் மனசே குளிர்ந்து போயிருக்கு. மாமியார் மருமகளும் எப்பவும் இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். அப்பதான் நான் நிம்மதியா ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட முடியும்.
எதே எதுக்கு தே இவ்வளவு சாப்பாடையும் ஒத்த ஆளா இருந்து கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிய?
ஆமாம்மா, பேசாம இட்லியும் சட்னியும் மட்டுமே வச்சிருக்க வேண்டியதானே.
இல்ல சும்மா இருல. இன்னைக்கு என் மருமகளுக்கு பிறந்த நாள், அவளுக்கு பிடிச்ச சமையலை தானே செஞ்சு கொடுக்கணும். chinna ponnu வேற ரொம்ப நாளா உன்கிட்ட கேட்டுட்டே இருந்தால, கடையில போய் மினி டிஃபன் வாங்கி சாப்பிடணும், மினி டிஃபன் வாங்கி சாப்பிடணும்னு. அவளுக்கு பிடிச்சத கடையில போய் சாப்பிடாம என் கையாலேயே செஞ்சு கொடுத்துட்டேன்.
சூப்பர்மா, இப்படிதான் இருக்கணும் மாமியாரும் மருமகளும். chinna ponnu பாத்தியா எங்க அம்மா கை வண்ணத்தை தட்டுல ஒவ்வொரு கலர் கலரா அடுக்கி வச்சிருக்காவோ.
ஆமா, எங்கத்த எனக்காக செஞ்சு கொடுத்திருக்காங்க, அதுல உங்களுக்கும் ஒரு பங்கு.
உனக்காகவே செஞ்சு தரட்டுமா, நான் பங்கு மட்டும் எடுத்துக்கிடுவேன்.
சரி மக்கா சாப்பிடுங்க. சட்னி சாம்பார் ஏதாவது வேணும்னா கேளுங்க. என்ன
எத்தே நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்களாம் தே.
மருமவள, இட்லி தோசை பொங்கல் வடை சட்னி சாம்பார்னு செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்த்து பார்த்தே என் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன் பாத்துக்க.
சூப்பர் தே.
சரி மக்களே, நீங்க சாப்பிடுங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன். என்ன
ஆ சரிம்மா. பாத்தியா chinna ponnu, எங்க அம்மா உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காவோன்னு.
ஆமாங்க, அத்தை என் மேல நல்ல பாசமா தான் இருக்காவோ. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான்.
எம்மாடி தாய்மார்களே, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிடுங்க, அப்பதான் எனக்கு நிம்மதி. இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஆமாங்க, அத்தை கைப்பக்குவத்துல நெய் ரோஸ்ட் கூட செம சூப்பரா இருக்கு.
இந்த பொண்ணு தாய்க்கு நான் என் மருமக கூட ஒத்துமையா இருக்கதே பிடிக்கல. அதுவும் முக்கியமா இன்னைக்கு என் மருமகளுக்கு பிறந்த நாள்ல, அதனால நான் அவளுக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு தாய் வயித்தெரிச்சல்ல தான் போயிருப்பா. அதனால அவளுக்கு பிடிச்ச கேசரியை கொண்டு போய் கொடுத்து வயித்தெரிச்சல கூல் பண்ணிருவோம். பண்ணுவோம் இல்ல, கூல் பண்ணியே தான் ஆகணும். இல்லன்னா நாங்க சாப்பிட்டதெல்லாம் எங்களுக்கு செமிக்காதுப்பா. ஏதோ நானே இப்பதான் என் மருமகளை பத்தி புரிஞ்சு மனசு திருந்தி ஒத்துமையா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு தாய் வேற கிடக்க மாட்டக்கால. என்னத்த செய்ய, மாமியா மருமக ஒத்துமையா இருந்தாலும் பிடிக்க மாட்டேக்கு, சண்டை போட்டாலும் என்னடா இவங்க எப்பவும் போல மாமியா மருமக சண்டை தீரவே தீராதும்மா அப்படின்னு சொல்லுதாங்க. யாரு என்னமோ சொல்லிட்டு போட்டோம், நம்ம மனசுல எப்படி நினைக்கமோ அப்படி இருந்துட வேண்டியதா. அவரவர் எண்ணம் போலதான் வாழ்க்கையும் இருக்கும்.
ஏக்கா மரகதக்கா.
அட வா சின்ன பொண்ணு, நானே உங்க வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிடலாம்னு தான் இருந்தேன், நீயே வந்துட்ட.
ஏன்க்கா என்னாச்சுக்கா?
என்ன ஆச்சாவா? சின்ன பொண்ணு கைய கொடு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு.
ஏக்கா நீங்களுமா?
ஆமா பின்ன, சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்லாண்டமா. இங்க பாரு சின்ன பொண்ணு, உனக்கு எங்க வீட்டுல தான் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, காலையிலேயே நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு தரலாம்னு இருந்தேன். ஆனா உங்க மாமியாரு இன்னைக்கு நான் தான் என் மருமகளுக்கு காலையில சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டாவோ. சரி அப்பா இன்னைக்கு மத்தியான சாப்பாடாவது சின்ன பொண்ணுக்கு நம்ம வீட்டுல கொடுப்போன்னு தான் சாப்பாடுலாம் செஞ்சிருக்கேன் பாத்துக்க.
ஏக்கா என் மேல எல்லாரும் எவ்வளவு பாசமா இருக்கிய. ஏக்கா காலையிலேயே எங்க மாமியாரு இட்லி தோசை பூரி பொங்கல் வடை கேசரின்னு செஞ்சு அசத்திட்டாவக்கா.
அப்புறம் உங்க மாமியாரு கிஃப்ட் கொடுத்தாவளா எப்படி?
ஆமாக்கா, எனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல ஒரு சாரி வாங்கி கொடுத்தாவாக்கா. ஏக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? 2-3 நாளைக்கு முன்னாடி எங்க மாமியார் எனக்கு தெரியாம எதையோ பீரோல ஒளிச்சு வைக்காவக்கான்னு உங்ககிட்ட வந்து சொன்னோம்ல, அது எனக்கு வாங்கின சாரியை தான் நான் பாத்திரக்கூடாதுல, அதுக்கு தான்க்கா எங்க மாமியார் பீரோக்குள்ள வச்சு ஒளிச்சு வச்சிருக்காவோ.
எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு.
என்னக்கா சொல்லுதே, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ தான் அன்னைக்கு என்கிட்ட வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல. சரி உங்க மாமியார்ட்ட போய் என்ன ஏதுன்னு கேப்பமே தான் போன பத்துக்க. உங்க மாமியார் தான் என்கிட்டயே சொன்னாவோ, என் மருமகளுக்கு இந்த 2 நாள் கழிச்சு பிறந்த நாள், அவளுக்காக தான் நான் துணியை வாங்கி வச்சிருக்கேன், அது அவளுக்கு தெரியக்கூடாதுல, அதான் நான் ஒளிச்சு வச்சேன்னு என்கிட்ட சொன்னாவ பத்துக்க.
எக்கா அப்ப உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்க பத்தியாலா? அப்ப என்கிட்ட ஏன்க்கா நீங்க சொல்லவே இல்ல?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுத? உங்க மாமியார் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாவோ, அதை நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
அதுவும் சரிதான். எங்க மாமியார் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமவளேன்னு சொல்லிக்கிட்டு அந்த சாரியை கொண்டு வந்து கொடுத்தாவளாக்கா, எனக்கே எவ்வளவு ஆச்சரியமா போயிட்டு தெரியுமா?
அதான் அன்னைக்கே சொன்னோம்ல சின்ன பொண்ணு, உங்க மாமியார்லாம் இனி பழையபடிலாம் மாறவே மாட்டாவோ. ஏன்னா அவ்வளவு பட்டு திருந்தினது பத்தியா. அதனால ஐயோ எங்க மாமியார் மாறிட்டாவளே, அப்ப நானும் இனி மாறணுமா, மாமியார் மருமகளும் சண்டை போடணுமான்லாம் நீ எதுவுமே நினைக்காத சின்ன பொண்ணு. உங்க மாமியார் தான் இந்த பிறந்த நாளைக்கு உனக்கு கிடைச்ச கிஃப்ட், அதை நினைச்சுக்க முதல்ல.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி எங்க மாமியாரு நல்ல மனசு திருந்தி இப்ப நல்லபடியா இருக்காவ பாத்தியாலா, அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்.
அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன். பிரியாணி, சிக்கன் பிரியாணி. ஐயோ நமக்கு எந்த நேரம் பார்த்தாலும் இதே சாப்பாடு ஞாபகமா தானே இருக்கு. ஒருவேளை நமக்கு சாப்பாடு போபியோங்கிற நோய் வந்திருக்குமோ? இந்த மனுஷன் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப எங்க போறாரு?
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான்.
யோ மனுஷா,
ஆஹா, இவளா பூனை குறுக்க வந்த கதையெல்லாம் இருக்கு. ச்சே, அப்படின்னா நாம இன்னைக்கு போற காரியம் நடந்த மாதிரிதான். விட மாட்டேன். இன்னைக்கு நான் நினைச்சதை நடத்தியே தீருவேன். இது இந்த நாலு முடி மேல சத்தியம்.
வேலைக்கு போறேன்னு போய் சொல்லிக்கிட்டு இப்படி ஊரை சுத்திட்டு கிடக்கிறா.
வாய மூடிட்டி யாருட்டி ஊரை சுத்தினதை நீ பார்த்தா? முக்கியமான ஒரு விஷயமா போறேன், பேசாம போயிருவதுக்க.
ஓஹோ, எனக்கு தெரியாம அப்படி என்ன முக்கியமான விஷயம்? இது என்ன கையில லெட்டரு?
முக்கியமான விஷயமா மாமாவை பார்க்க போறோம் டி.
என்னது மாமாவையா?
ஆமா, மாமா நாரு. அந்த மாமனார பார்க்க தான் கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
சரி, அது என்ன கையில லெட்டரு?
லவ் லெட்டர் எங்க மாமாவுக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போறேன்.
எவ்வளவு திமிரு உமக்கு! கல்யாணம் ஆகி எனக்கு இது வரைக்கும் ஒரு லெட்டர் கூட கொடுத்ததில்ல. இப்ப எங்க அப்பாவுக்கு லவ் லெட்டர் கொண்டு வரேரா?
வாய மூடிட்டி, நான் அவ்வளவு டென்ஷனா இருக்கேன், பேசாம இருந்துருவதுக்க. உங்க அப்பாவுக்கு எத்தனை நேரம் தான் போன் பண்ண? ஒரு மனுஷன் போன் பண்ண எடுக்கிறது கிடையாது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண பாக்கிறது கிடையாது. உங்க அப்பாவுக்கெல்லாம் போனை வாங்கி கொடுத்ததே தப்புடி. அதான் நேர்ல போய் எங்க மாமனார்ட்ட 4 கேள்வியை கேட்டுக்கிட்டு இந்த லெட்டரை கொடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன்.
என்னத்துதான் அந்த மனுஷன் லெட்டர் லெட்டர்னு கிடக்காரு? அப்படி என்னத்ததான் அதுல எழுதிருப்பாரு? எதுக்கும் வாங்கி பாப்போம்.
லெட்டரை எதுக்கிட்டி என் கையில இருந்து புடுங்கண்ணா தாட்டி?
லெட்டர்ல அப்படி என்னத்தை எழுதிருக்கீருன்னு நானும் பார்க்கணும்ல. காலம் எந்த அளவுக்கு முன்னேறிட்டு போகுது, என்னமா அதே லெட்டர்ல இருக்கீரு.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான் டி.
எவ்வளவு கொழுப்பு இந்த மனுஷனுக்கு! எங்க அப்பாவையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, முதல்ல லெட்டர்ல என்னத்தை தான் எழுதிருக்காருன்னு பாப்போம். சின்ன பொண்ணு, அங்க பாரா, நாலு முடியும் அவ மாப்பிள்ளையும் தெருல நின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ.
அட ஆமா, ரெண்டு பேரும் ஜோடி போட்டுல நின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ.
இல்ல சின்ன பொண்ணு, நாலு முடிக்க மாப்பிள்ளை ஏதோ கோவமா நின்ன மாதிரிலாம் இருக்காரு.
ஆமாக்கா, அந்த அண்ணன் ஏதோ கோவத்துல நின்ன மாதிரிலாம் இருக்காரு.
கோவத்துல நாலு முடி அடிச்சு அடிச்சு போட்ட போறாரு. வா சின்ன பொண்ணு, போய் பாப்போம்.
ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
பெறுநர் மாமனார் மாமியார் வீடு, தமிழ்நாடு.
ஆமா ஆமா, எங்க மாமனார் மாமியார் வீடுதான்.
அனுப்புனர் உங்க மருமகன், தமிழ்நாடு.
நான் தான் டி. என்ன முழிக்க, மேல படி.
ஏக்கா, நாலு முடி ஏதோ முக்கியமான லெட்டரை வாசிக்க மாதிரிலாம் இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, என்னன்னு தெரியலையே, அதான் அவ வாசிக்கல, நம்மள என்னன்னு கேப்போம். நிறைய நேரம் போன் பண்ணியும் போன் எடுக்காத மாமனார் அவர்களுக்கு.
அவருக்கு தான் இன்னைக்கு போய்கிட்டுன்னு இருக்கேன். எதுக்கு போன் எடுக்காம இருந்தாருன்னு அவர்கிட்ட கேட்கணும்ல. மேல படி டி.
கல்யாணம் முடிஞ்சதிலிருந்து நீங்கள் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. நமது கலாச்சாரம், பண்பாடு, மரபு ஆகியவற்றை நீங்கள் மறந்து விட்டீர்களா? பரவாயில்லை மாமா, அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதுவரை நான் தங்களிடமிருந்து ஆடி சீர்வரிசையாக எதையுமே எதிர்பார்க்கவில்லை.
ஆமா ஆமா,
இனியும் எனக்கு எதுவும் தேவையும் இல்லை.
ஆமா, நான் எங்க மாமனார்ட்ட இருந்து எப்பவுமே ஆடி சீர்வரிசை வாங்கவே மாட்டேன்பா.
ஆனால் நமது முன்னோர்கள் சொன்னபடி ஆடி மாதம் பிறந்து விட்டதால் ஒரு மாதம் தங்கள் மகளை வீட்டுக்கு அழைத்து சென்று நமது மரபை காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆடி மாதம் பிறந்து 5-6 நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை, இனியும் கால தாமதம் செய்யாமல் புயல் போல் கிளம்பி வந்து உங்கள் சூறாவளியை அழைத்துச் செல்லவும்.
அண்ணன் லெட்டர்ல பின்னிட்டார.
இப்படிக்கு உங்கள் பாவப்பட்ட மருமகன் முக்காடு மூர்த்தி.
அண்ணன் அடைமொழியோட தான் பேர கையெழுத்து போடுவார் போலுக்க.
அம்பிடுத்தே போன வாரத்துல இருந்தே உங்க அப்பாவுக்கு போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா உங்க அப்பா போனே எடுக்க மாட்டேங்காரு. இன்னைக்கு நேர்ல போய் இந்த லெட்டரை கொடுத்தே தீருவேன்.
என்னை எப்படியாவது எங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடலாம்னு அந்த மனுஷன் பாக்காரு. முடியவே முடியாது. மரகதக்கா, சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் சிரிச்ச முகமா இருக்காவோ. அப்படியே கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதான். ஏக்கா, ரெண்டு பேரும் என்ன பார்க்கவா வந்தீங்க?
கீதாக்கா, அந்த அண்ணே உங்ககிட்ட ஏதோ கோவமா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுல, அதான் சரி சண்டை கிண்டை போட்டக்கூடாதுன்னு தான் உங்களை காப்பாத்தலாமேன்னு வந்தோம்க்கா.
சின்ன பொண்ணு, என்ன நீங்க காப்பாத்தலாம்ல வந்தீங்க? ஆமா கீதா, உங்களுக்கு தான் எவ்வளவு நல்ல மனசு, அத புரிஞ்சுக்கிடாமலா நான் இருந்துட்டேன். சரி சரி, அழுகை நிப்பாட்டி. இன்னைக்கு சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள்ல, அதனால எங்க வீட்ல அவளுக்காக சாப்பாடுலாம் ரெடி பண்ணிருக்கேன். நீ வந்து சாப்பிட வா என்ன? ஏக்கா கண்டிப்பா. இவ்வளவு பாசமா கூப்பிடும்போது நான் வராம இருப்பேனா? சின்ன பொண்ணு, happy birthday to you.
Thank you கீதாக்கா.
அப்பாடா, ரெண்டு பேரும் சிரிச்ச முகத்தோட என்ன மன்னிச்சிட்டாவோ. பல நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு மரகதக்கா வீட்ல விருந்து, ஸ்வீட் எடு, கொண்டாடு. எப்படி ஒரு பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட வேண்டியதா. குழம்பு கூட்டுன்னு வாங்கி வச்சா 2-3 நாளைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். சின்ன பொண்ணு, அங்க பாரு, உன் சம்மந்திகாரியும் ரேவதியும் வண்டியில வாராவோ.
ஆஹா, இவ என்னதுக்கு இந்த நேரத்துல வீட்டுக்கு வாரா?
சின்ன பொண்ணு, ஒருவேளை உன் சம்மந்திகாரிய ஆடி மாசத்துக்கு உங்க வீட்டுல விடுறதுக்கு வாராவளோ?
வாய மூடுங்க கீதாக்கா, நான் நிம்மதியா இருந்தாலே உங்களுக்கு பிடிக்காத. ஏக்கா, நான் வீட்டுக்கு போறேன். எங்க மாமியார் கிட்ட போய் முதல்ல சொல்லணும்க்கா, இப்படியே சம்மந்திக்காரி வாரான்னு.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நானும் வாரேன், வா போவோம். திமிரு பிடிச்சவள, என்ன சாப்பாட்டுக்கு அலைய விட்டுட்டு உன் சம்மந்திகாரி கூட ஹாயா வண்டியில வாரேலோ. வா வா, உன் முடிவு என் கையில தான் டி. வா நாத்து வா. என்ன மைனி ரோட்டையே பார்த்துட்டு வரியா? நல்லா சுத்தி இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஆமா, இவன் நாத்தனார் குசும்புன்னு ஒவ்வொன்னா பண்ணிக்கிட்டே வாரா. வீட்ல இருந்து கிளம்பும் போதே வீலிங்னு சொல்லிக்கிட்டு என்ன கீழே தள்ளி விட பார்த்தா. இப்ப இவ ரோட்டை பார்த்து நேரா வண்டியை ஓட்டுதாளான்னு பாத்துக்கிட்டே வாரேன். இதுல நான் இயற்கை காட்சியை ரசிச்சு பார்த்துட்டு வந்தோம்னா அவ்வளவுதான், வீடு போய் சேர மாட்டேன். நிறுத்துங்க வண்டியை, நிறுத்துங்க. கீதாக்கா. அக்காவா அக்கா? என்னம்மா கண்ணு, சௌக்கியமா?